ரொம்ப ஆவேசமா எங்க வீட்டுக்கு மனோஜ் வராங்க. ஏன்னா அங்க சாமியார் வேடம் போட்டுக்கிட்டு இங்க மனோஜ்கிட்ட பேசினதே அந்த தினேஷ் தான். தினேஷ் இப்படி பேசினதை பார்த்து மனோஜ் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அதிர்ச்சி ஆகுறது மட்டும் இல்லாம எங்க வீட்டுக்கு ரோஹிணியை கூட்டிட்டு வீட்டுக்கு ரொம்ப வேகமா வராங்க. ஏன்னா தினேஷ் சொன்னது அந்த முத்துவை தான். முத்துவோட போட்டோ காட்டினதுமே இந்த முத்து மேல பழிய போட்டாராங்க. ஆமா, இவன் தான் லெட்டர் கொண்டு வந்தது கொடுத்ததுன்னு சொல்லி போய் சொல்ல, இதை உண்மைன்னு நம்பின எங்க மனோஜ் வீட்டுல வந்து ரொம்பவே ஆட்டம் ஆடுறாங்க. இதை கேட்டு விஜயாவும் உண்மைன்னு நம்ப, ஏன் த எதுக்காக இப்படி அவரை தப்பா பேசுறீங்கன்னு சொல்லி இங்க நம்ம ம- மீனாவும் வேற முத்துவுக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரா பேசுற ஆளு, இப்படி ஒளிவு மறைவோ பின்னாடி லெட்டர் கொடுக்கறதெல்லாம் அவருக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்ல, ஆமாண்டி உன் புருஷனுக்கு எதுவுமே தெரியாத பாரு அப்படின்னு இங்க திரும்பவும் விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை வேணாம், இதுக்கப்புறம் அவரை பத்தி இந்த வீட்டுல யாரும் தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. எதுக்குமா எதுக்காக இப்ப நீ முத்து மேல பழி போடுற அப்படின்னு இங்க ரவியும் கேள்வி கேட்க, டேய் நீ சும்மா இருடா, உனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்ல, இங்க பாரு விஜயா, அவன் இன்னும் வீட்டுக்கு வரல, வீட்டுக்கு வந்த பிறகு என்ன ஏதுன்னு தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அதை விட்டுட்டு இப்படி இவன் சொல்றதை நம்பி முத்து மேல பழி போட்டனா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, என்ன இப்போ என்ன வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே சத்தம் வெளியில வரையும் கேக்குதுன்னு எங்க முத்து சொல்லிக்கிட்டே உள்ள வர, இங்க வாங்குங்க அப்படின்னு எங்க மீனாவும் கூப்பிடுறாங்க. என்ன மீனா எதுவும் பிரச்சனையா, திரும்ப எதுவும் பஞ்சாயத்தா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாண்டா எல்லாம் நீ பண்ண வேலையால எங்க மனோஜையும் எங்க ம ரோஹிணியையும் பாடாப்படுத்தி வைக்கிறல்ல, மனோஜுக்கு ஏன்டா லெட்டர் கொடுத்தேன்னு சொல்ல, அவன் லெட்டர் கொடுக்கறதுக்கு என்ன அவ்வளவு பெரிய ஆளா என்ன, அவனுக்கு எதுக்கு நான் லெட்டர் கொடுக்க போறேன்னு சொல்ல, சும்மா பொய் சொல்லாதடா முத்து, எனக்கு ஏற்கனவே ரெண்டு தடவை லெட்டர் வந்திருக்கு, இன்னைக்கு நீ தான் கொடுத்தேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு, அந்த ஆளு சரியா என்கிட்ட நீ தான் கொடுத்தன்ற உண்மையையும் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே இங்க பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க முத்து. யாருடா சொன்னது, யாருடா அப்படி சொன்னது உன்கிட்ட அப்படின்னு கேட்க, என் மனோஜ் கொஞ்சம் சும்மா இரு, அமைதியா இருன்னு இங்க ரோஹிணி ரொம்பவே சமாதானப்படுத்துறாங்க மனோஜ். ஆனா மனோஜ் அதெல்லாம் கேட்கிற மாதிரி கூட இல்ல. இல்ல ரோஹிணி, இதுக்கப்புறம் இந்த விஷயத்த நான் சும்மா விட மாட்டேன். அன்னைக்கு என்னடானா அம்மாவுக்கு மாரடைப்பு வரும், நான் தூக்குல தொங்குவேன், இல்ல உன் தம்பியே உன்னை கொல்லுவான்னு இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த லெட்டர்ல எழுதியிருந்ததை நீயும் படிச்சலன்னு சொல்லும்போது, என்ன இவன் புதுசு புதுசா சொல்றான், என்னப்பா இதுன்னு சொல்ல, எனக்கும் அதான்டா புரியல, இந்த லெட்டர் விஷயத்தையும் இன்னைக்குதான் இவன் சொல்றான், அதுலயும் நீ கொடுத்தன்னு வேற சொல்றான், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு எங்க மனோஜை பார்த்துட்டு எங்க அ, அண்ணாமலை சொல்ல, இருங்க என்கிட்ட தான் அந்த லெட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லி உள்ள போற மனோஜ் அந்த லெட்டர் எடுத்துட்டு வந்து கொடுக்க வீட்டுல இருக்க எல்லாமே படிக்கிறாங்க. ஆமா ஏதோ எழுதிதான் இருக்கு, ஆனா அதுக்காக இது முத்து தான் கொண்டு வந்து கொடுத்தான்னு நீ இப்படி சொல்றது எங்களால நம்ப கூட முடியல, முத்து இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த இந்த வீட்டுல பண்ணது கூட இல்லைன்னு எங்க ரவியும் சொல்ல, நீங்க வேணா அவனை பெரிய நல்லவன்னு தூக்கி வச்சு கொண்டாடுங்க, ஆனா அவனை பத்தி எனக்கு தான் நல்லா தெரியும், அவன் கேடு கெட்டவன், அவன் எப்படியெல்லாம் எழுதியிருக்கான் பாருங்க, அம்மாவுக்கு கூட மாரடைப்பு வரும்னு எழுதியிருக்கான், அம்மா மேல இருக்கிற கோபத்தை எப்படியா காட்டுறது அப்படின்னு சொல்லி இங்க திரும்பவும் மனோஜ் வந்துட்டு நம்ம அஹ், முத்துவை வந்து கேள்வி கேட்க, போதும் நிறுத்துங்க, உங்களை மாதிரியெல்லாம் இவர் செய்யற ஆளே கிடையாது, அப்படி இருக்கப்போ இங்க உங்க அம்மாவுக்கு மாரடைப்பு வருதுன்னா அது கண்டிப்பா உங்களாலதான் வரும் அப்படின்னு இங்க உடனே நம்ம ஸ்ருதியும் சொல்றாங்க. எதுக்கு ஸ்ருதி, எதுக்காக நீ இப்போ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற அப்படின்னு சொல்லி எங்க விஜயாவும் கேட்க, பின்ன என்ன ஆண்டி வந்ததுலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாம இது எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான் முத்துதான் சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு, இந்த வீட்டுல யார் எந்த தவறு பண்ணாலும் கடைசியில முத்து மீனா மேலதான் பழைய தூக்கி போடுறீங்க, எல்லா தவறும் பண்ண எங்க நம்ம மனோஜ் கிட்ட நீங்க ஒரு வார்த்தை கூட எதிர்த்து கண்டிஷனா கூட பேசினது கிடையாது, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு தானே இருக்கேன் ஆண்டின்னு எங்க ஸ்ருதியும் சொல்றாங்க. இதை கேட்ட அண்ணாமலையும் ஸ்ருதி சொல்றது தான் சரி, இவன் சொல்றதை நம்ம எப்படி நம்புறது, இங்கே முத்துவை திட்டணும் முத்துவை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காகவே இவன் இந்த மாதிரி முத்து மேல பழி போட மாட்டான்னு என்ன நிச்சயம்னு சொல்ல, நான் இங்க ரோஹிணியும் நானும் தான் அதே கோவிலுக்கு போனோம், அந்த கோவில் இருக்க சாமியார் தான் இங்க முத்து தான் செஞ்சதுன்னு சொல்லி இங்க முத்துவோட போட்டோவை நானும் காட்ட தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் அந்த சாமியாரும் ஆமா இந்த தம்பி தான் என்கிட்ட வந்து இந்த லெட்டரை கொடுத்ததுன்னு அவரும் அப்படிதான் சொன்னாருன்னு சொல்ல, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு இங்க உடனே நம்ம அண்ணாமலையை சொல்ல, இல்லைன்னா ரோஹிணி கிட்ட நீங்களே கேட்டு பாருங்கப்பா, ரோஹிணி என் கூட தான் வந்தா, இதோ நிக்கிறானே இந்த பாடி கார்டும் என் கூட தான் வந்தான் அப்படின்னு சொல்ல, ஆமா சார் நானும் பார்த்தேன் அப்படின்னு எங்க பாடி கார்டு சொல்ல, பாத்தீங்கல்ல இப்ப வந்து நம்புங்கன்னு சொல்ல, டே இதெல்லாம் நீயே செட் பண்ண ஆளா இருக்கும்டா, ஏண்டா என் மேல பழி போடுறதுக்கு உனக்கு வேற எந்த காரணமுமே கிடைக்கலையா, போயும் போயும் லெட்ரு, அதுவும் உனக்கு லெட்ரு அனுப்புனதுனால எனக்கு என்னடா யூஸ் ஆக போகுதுன்னு சொல்ல, என்னைய இப்படி தவிக்க விட்டு பார்க்கணும், அதுல நீ சந்தோஷப்படணும், இதுக்காக தானே எனக்கு இந்த லெட்டர் அனுப்புன அப்படின்னு எங்க மனோஜும் கேள்வி கேட்கலன்னா ரோஹிணிட்டே கேட்டுப்பாரு, ரோஹிணி நானும் தான் அதே கோவிலுக்கு போனோம், அந்த ஆளு நீ தான் பண்ணன்ற விஷயத்தையே சொன்னாருன்னு சொல்லும்போது இங்க ரோஹிணிட்ட அண்ணாமலை கேட்குறாங்க, என்னம்மா இவன் சொல்றதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்க, ஆமா அங்கிள்ன்ற மாதிரி இங்க என்ன சொல்றதுன்னு தெரியாம லேசா தலையாட்டிட்டு நிக்க, நீ எதுக்குமா இப்படி நிக்கிற, உண்மைய படார்னு போட்டு ஓட அப்படின்னு எங்க விஜயாவும் சொல்ல, விஜயா கிட்ட உடனே அண்ணாமலை கேட்குறாங்க, இங்க பாரு இப்ப வரைக்கும் இவங்க சொல்றதை என்னால் நம்புற மாதிரி ஏத்துக்க முடியல, ஏன்னா இந்த வீட்டுல முத்து எப்படின்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும், உனக்கே நல்லா தெரியும், ஆனாலும் நீ அவனை வந்துட்டு எப்பயுமே ஏத்துக்க மாட்டே, விட்டு கொடுத்து தான் பேசுவ, அதனால இங்க நான் என்ன சொல்றேன்னா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு உடனே ஸ்ருதி சொல்றாங்க, சரி நீங்க எந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு கேட்க, நாங்க இங்க நம்ம பக்கத்துல இருக்க பொன்னியம்மன் கோவிலுக்கு தான் போனேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க நம்ம மனோஜும் மனோஜு சொன்னதை கேட்ட இங்க நம்ம ஸ்ருதி உடனே சொல்றாங்க, எதுக்கு நம்ம இதை வச்சு வீட்டுல தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு பேசாம நம்ம அந்த கோவிலுக்கு போய் பார்த்தாலே தெரிஞ்சிட போதுன்னு சொல்ல, உடனே இதுக்கு முத்து சொல்றாங்க, ஆமா பலகுரல் சொல்றது சரிதான்னு சொல்ல, ஆமா என் புருஷன் மேல இப்படி ஒரு பழிய போட்டிருக்கீங்கல்ல, அப்படி எந்த தவறுமே இல்லைன்னு நாங்க நிரூபிச்சு காட்டுறோம், வாங்குங்க இப்பவே அந்த கோவிலுக்கு போகலாம், அந்த சாமியார் யாரு என்னன்றதை நம்மளே பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க ரோஹிணிக்கு ரொம்ப படபடப்பாகுது. அந்த ஆளை பிடிச்சிட்டா நம்மளுக்கு நம்மளை பத்தின உண்மையெல்லாம் வந்துட்டு கறந்துடுவானே இந்த முத்து நினைச்சு, அதெல்லாம் ஒண்ணு வேணாம் முத்து, நான் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு நேரம் எங்க மனோஜுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருந்தேன், இப்போ நாங்க கோவிலுக்கு கிளம்புறோம்னு சொன்ன உடனேயே மாட்டிக்கிடுவோமோன்ற பயத்துல இப்போ வேண்டான்னு சொல்றியா பார்லர் அம்மாங்கிறாங்க. என்ன ரோஹிணி நீ எனக்கு சப்போர்ட்டா பேசுவன்னு பார்த்தா இப்போ என்னமோ இங்க முத்துவுக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்க, முத்து போய் பார்க்கட்டும், அந்த ஆள் அங்கதானே இருப்பாரு, வேணா நானும் உன் கூடவே வரேன்டா அப்படின்னு எங்க மனோஜ சொல்ல, ஏய் வாடா போகலாம், நான் என் மேல தப்பு இல்லைன்னு இப்போ உன் கண்ணு முன்னாடி நிரூபிச்சு காட்டுறேன்னு சொல்ல, அதுக்கு விஜயாவும் நானும் கூடவே வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு நேரா கோவிலுக்கு கிளம்பி போக எங்க ம- ரோஹிணிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இதுக்கு மனோஜ் வீட்டுக்கு வந்ததும் வந்ததுமா இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தின, இப்ப பாத்தியா எல்லாரையும் கோவிலுக்கு கூட்டிட்டு வர வேண்டிய நிலைமைக்கு ஆயிட்டோம் அப்படின்னு சொல்ல, நீ கொஞ்சம் பொறுமையா இரு ரோகிணி, யார் என்னன்னு நமக்கு தெரியாதா என்ன, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், விடு பார்த்துக்கலாம். அந்த ஆளு சொன்னது உண்மை தானே, அந்த ஆள் இங்கே தானே இருப்பாரு, நம்ம பார்த்து பேசிக்கலாம் வா அப்படின்னு சொல்றாங்க. ஆமா நீ எதுக்கு இந்த முத்துக்கு திடீர்னு சப்போர்ட் பண்ற, கோவிலுக்கு போவோமான்னு கேட்டா நீ எதுக்கு இப்படி பயப்படுற, அப்புறம் நம்ம வந்து பொய் சொல்றோம்னு அவன் நினைச்சுக்க மாட்டானான்னு எங்க மனோஜ சொல்ல, அதுக்கு இல்ல மனோஜ்னு சொல்ல, நீயும் வா ரோகிணி, கண்டிப்பா இன்னைக்கு இந்த முத்துவை நான் என்னெல்லாம் பண்றேன் பாரு, அவன் பண்ண வேலைக்கு அவனை நான் சும்மாவே விட மாட்டேன், இந்த கோவிலே வச்சு நான் அடி வெளுத்து வாங்க தான் போறேன் அப்படின்னு எங்க மனோஜை சொல்லிட்டு நேரா அந்த கோவிலுக்கு போறாங்க. கோவில்ல இறங்கின உடனே டே எங்கடா பார்த்தா வர அப்படின்னு எங்க மனோஜை பார்த்து கேட்க வாங்கம்மான்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. கூடவே அந்த பாடிகார்ட் வட அங்க பார்த்தா அந்த ஆளு எங்கேயுமே இல்லை. அக்கம் பக்கத்துல எங்க நான் உள்ளவங்க எல்லார்கிட்டயுமே விசாரிக்க நாங்க பார்க்கலையே கவனிக்கலையே அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. கடைசியில பூசாரிட்ட கேட்டா கூட அவங்களும் சரியா உண்மையெல்லாம் சொல்லல. இதனால எங்க மனோஜுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ரொம்ப சோகத்தோட எங்க முத்துவை பார்க்க அதுக்கு முத்து சொல்றாங்க, பாத்தீங்களாப்பா இவன் என்னெல்லாம் பொய் சொல்றான் பாத்தீங்களா, இப்ப வரைக்கும் இவன் அந்த சாமியாரை கண்டுபிடிக்கவே இல்லை அப்படின்னா அதுல இருந்து என்னப்பா தெரியுது, இவன் இங்க சாமியாரை பார்க்கவே இல்லை அதானே உண்மை அப்படின்னு சொல்ல, இல்லப்பா நான் எதுக்குப்பா கோவிலுக்கு வந்து இங்க முத்து மேல தேவையில்லாம பழி போட போறேன், நான் எதுக்கு அவனை பழி போட்டு நான் அசிங்கப்படுத்த போறேன், நெசமா பார்த்தப்பா இங்க ரோஹிணியும் நானும் தான் பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க என் பையன் இப்படியெல்லாம் அனாவசியமா பொய் சொல்ல மாட்டான்னு சொல்ல, அப்புறம் என் புருஷன் எதுக்கு பொய் சொல்ல போறாரு, என் புருஷனுக்கு பொய் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது, உங்களுக்கே நல்லா தெரியும் இந்த வீட்டுல யார் அதிகமா பொய் சொல்வா, யார் அதிகமா எந்த மாதிரியான வேலைகளை பார்ப்பாங்கன்னு, திரும்பவும் நீங்க அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணி நிக்கிறது நல்லாவே இல்லை அப்படின்னு இங்க விஜயாவை பார்த்து மீனா கேள்வி கேட்க, இங்க பாருடி இது கோவில்ன்றதுனால நான் அமைதியா இருக்கேன், இல்லைன்னா நான் நடந்துக்கிற விதமே வேற மாதிரி இருக்குன்னு சொல்ல, நீங்க எங்கேயுமே அப்படிதானே நடந்துக்கிறீங்க, இங்க வீடா இருந்தாலும் சரி கோவிலா இருந்தாலும் சரி எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க, இதுல நீங்க வித்தியாசமா நடந்துக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, என் புருஷன் மேல தப்பு இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்காக தானே இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம், இப்போ இங்க சாமியாரே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, இப்போ இதுல இருந்து தெரியல, திரும்பவும் வந்துட்டு இவர் மேல பழி போடுறதுக்கு எந்த காரணத்தையும் தேட வேண்டாம் அப்படின்னு உங்க பிள்ளைகிட்ட நீங்களே சொல்லுங்கன்னு சொல்றாங்க எங்க மீனாவோ. இதை கேட்ட ரோஹிணி பதறி துடிச்சு நின்றுட்டு இருக்க, எப்பொழுதுமே இங்க மனோஜை பத்தி யாராவது ஒரு வார்த்தை சொன்னா கூட ரொம்பவே சண்டையோட இங்க வர ரோஹிணி இப்ப அமைதியா நிக்கிறத பார்த்ததுமே எங்க முத்துவுக்கும் ஒரு சின்ன சந்தேகம் வருது. அதுக்கிடையில எங்க மனோஜ் சொல்றாங்க, நான் இதுக்கு போய் சொல்ல போறேன், எங்க கோவில்ல எல்லா இடங்கள்லயுமே சிசிடிவி கேமரா இருக்கத்தானே செய்து, பேசாம நான் இங்க அந்த சாமியாரை பார்த்ததும் அந்த சாமியார் என்ன பார்த்ததும் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கும்ல, கண்டிப்பா அதுல இருக்கும்ல, இப்ப வாங்க நான் உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்து மீனா ரெண்டு பேருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. கூட நிக்கிற எங்க ரவி ஸ்ருதியும் அதிர்ச்சியாக சரின்னு சொல்லி எங்க ரவியை கூட்டிட்டு எங்க மனோஜ் உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு அந்த அவர்கிட்ட பேசிட்டு, இந்த மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்க இந்த கோவிலுக்கு வந்தோம், அப்ப இங்க ஒரு சாமியார் இறந்தாரு அப்படின்னு சொல்ல, இருங்க சார் நீங்க இருந்த இடத்துக்கு கேமரா பக்கத்துல கொஞ்சம் தள்ளி தான் இருக்கு, கொஞ்சம் இருங்க சார் நான் பார்த்து சொல்றேன்னு சொல்லிட்டு அங்க கேமராவை வந்துட்டு ப்ளே பண்ணி பாக்குறாங்க. அப்போ அதுல இங்க மனோஜ் வந்துட்டு அந்த சாமியார்கிட்ட பேசினது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதை பார்த்துட்டு வர வெளியில வந்த ரவியும், ஆமா முத்து இங்க நம்ம மனோஜ் சொன்னது எல்லாமே உண்மைதான், இங்க மனோஜ் அந்த ஆளுகிட்ட பேசினது அந்த ஆளு நீ தானே சொன்னதுன்னு எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க.
என்னடா சொல்ற, நான் தான் இல்லவே இல்லைன்னு சொல்றேனே, இந்த கோவிலுக்கே நான் வரல, அப்படி இருக்கப்போ நான் எப்படா அவர்கிட்ட லெட்டர் கொடுத்து நான் கொடுக்க சொல்லியிருப்பேன், அப்படி எப்படா இது நடந்திருக்க முடியும்னு சொல்ல இதை கேட்ட மீனாவும் ரொம்ப அதி அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்புறம் என்ன, அதான் ரவியே போய் பார்த்துட்டு வந்து சொல்லிட்டான்ல, அப்புறம் என்ன வேண்டி கிடக்கு, இப்போதான் உண்மை தெரிஞ்சிடுச்சே, ஏண்டா இதை நீ சொல்றதுக்கு இவ்வளவு தூரம் எங்களை கூட்டிட்டு வரணுமா, வீட்லயே இதை சொல்லியிருக்கலாம்ல, ஏண்டா முத்து இப்படி பண்ணன்னு சொல்லி இங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம விஜயா தான் வந்துட்டு கண்டபடி கோவில நிக்க வச்சுட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாமே இங்க கூடி நிக்க ஆரம்பிச்சிடறாங்க. இங்க பாரு, உனக்கு உன்னால வந்துட்டு திறமை இருந்தா சம்பாதிக்க முடியும்னா முடியும், அதை விட்டுட்டு அடுத்தவங்களை மன உளைச்சல்ல ஆளாக்கி அவங்கள அடியோட படுக்க வைக்கணுன்ற உனக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை இப்பவே தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்ல இங்க உடனே ரோஹிணி என்ன பண்றாங்கன்னா, நம்ம அமைதியா இருந்தோம்னா கண்டிப்பா பிரச்சனை வரும், இங்க நல்ல வேளை முத்து போய் அது யாரு என்னன்னு பார்க்கல, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இங்க முத்துவை வந்துட்டு கேள்வி கேட்கறாங்க. ஏன் முத்து இது இப்படி எல்லாம் பண்றீங்க, பாவம் உங்களால மனோஜ் எத்தனை நாள் சரியா தூங்காம இருந்தாருன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும்னு சொல்லிட்டு எங்க மனோஜை வந்துட்டு பாக்குறாங்க. இங்க பாருடா, இன்னொரு தடவை என்னுடைய பிரச்சனையில என்னுடைய வாழ்க்கையில நீ குறுக்கிட்டேன்னா அப்புறம் நடக்கிறதே வேற, அப்புறம் தம்பின்னு கூட பார்க்க மாட்டேன், பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள வச்சிருவேன் அப்படின்னு சொல்ல, இப்ப எதுக்குடா கோவில்ல நின்று இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அண்ணாமலை கேட்க உடனே மீனா கேட்கறாங்க, என்னங்க இதெல்லாம், கண்டிப்பா நீங்க பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை, இப்படிப்பட்ட ஆளு நீங்க இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா கோவிலேயே இப்படி ஒருத்தன் உங்களை உங்க மேல பழி போடுறானா கண்டிப்பா அவன் உங்களுக்கு வேண்டாத ஆளா ஒருத்தனா தான் இருப்பான், நீங்களே போய் அந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு எங்க மீனாவும் அனுப்பி விடுறாங்க. மீனா அனுப்பி விட்டதுனால எங்க முத்து உள்ள போக அதுக்கு இங்க ரவி சொல்றாங்க, இருடா முத்து, நான் அந்த வீடியோவை வந்துட்டு போன்ல எடுத்துட்டு வந்திருக்கேன், நீயே பாருன்னு சொல்லி இங்க உடனே ரவி வந்து போனை எடுத்து நம்ம முத்துக்கிட்ட கொடுக்க முத்து இதை பார்த்து வாயில கை வச்சபடி அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த ஆளை எங்கேயோ பார்த்திருக்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கண்டிப்பா இவன் நமக்கு எதிரியா மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்க மீனா யோசிக்கிற நேரத்துல அதுக்குள்ள முத்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்பா இது யாருன்னு தெரியலையாப்பா, இவன் என்கிட்ட நம்ம மனோஜ் கல்யாணத்தப்ப அடி வாங்கினான்ல, என் கார்ல வந்து பொண்ணை பத்தி தப்பா பேசிட்டு வந்ததுனால நான் கூட அடிச்சேன், அதுக்கப்புறம் அவன் ஆக்சிடென்ட் ஆகி கோமாக்கு போயிட்டான்னு சொல்லி போலீஸ் கூட நம்ம வீட்டுக்கு வந்ததை விசாரிச்சுதேன், அவன் தாப்பா இது. இப்ப சமீபத்துல கூட இவன் ஒரு பாட்டியை வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு வேகமா போகும்போது அதுக்கப்புறம் நான் இவனை விட்டுட்டு விடவே இல்லை, அப்பயே இவனை போலீஸ்ல நான் தான் ஒப்படைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்னை பழி வாங்கணுங்கிறதுக்காக ஐயோ இப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்கான்ல அப்படின்னு சொல்ல இதை கேட்ட மீனாவும் சரி முத்துவும் சரி அதிர்ச்சி ஆகுறாங்க. இதை கேட்ட மீனாவும் சரி அண்ணாமலையும் சரி என் ஸ்ருதி வரைக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக, இப்ப தெரியுதா முத்துவையும் மீனாவையும் பழி வாங்கணும்னு தான் இப்ப இப்படிப்பட்ட ஒரு விஷயமே நடந்திருக்கு ரோஹிணி, நீங்க அதை விட்டுட்டு இப்படி வாயை விட்டுட்டீங்களேன்னு சொல்லி இங்க ஸ்ருதி சொல்லும்போது அண்ணாமலை சொல்றாங்க, இப்ப தெரிஞ்சுட்டியா விஜயா யார் மேல தவறு இருக்குன்னு, இங்க முத்துவை பழி வாங்கணும்ன்றதுக்காக அவன் ஏதோ பொய் சொல்லியிருக்கான், மத்தபடி இதுல முத்துவுக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லும்போது என்ன இருந்தாலும் முத்துவால வந்த பிரச்சனை தானே இது, முத்துவா பழி வாங்கணும்னா அவன் முத்துவல்ல பழி வாங்கணும், எதுக்காக எனக்கு லெட்டர் அனுப்பணும்னு சொல்லும்போது இது நல்ல பாயிண்டா இருக்கே, நீ சொல்றதும் சரிதான்டா அப்படின்னு அப்பதான் முத்து யோசிக்கிறாங்க.
அப்போ இதுல ஏதோ ஒரு பெரிய சிக்கல் இருக்கத்தான் செய்யுது. அப்போ எனக்கு எதிரியா இருக்கிறவன் என்னைய பழி வாங்கணும்னா அவன் என்கிட்ட தனியா விஷயத்துல இல்ல நிக்கணும். அதை விட்டுட்டு ஓ மூலமா இதுக்காக இப்படி பிரச்சனை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறான். கண்டிப்பா அவனோட எய்ம் நான் கிடையாது, இது நீயா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ற. இதை கேட்ட இங்க ரோஹிணிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. எங்க அவனை தேடி கண்டுபிடிச்சு உண்மையை வாங்கிடுவாங்களோன்ற பயத்துல நின்னுட்டு இருக்காங்க. இங்க அப்பதான் வந்துட்டு நம்ம மனோஜ் மண்டைக்கும் உரைக்குது. யோசிக்கிறாங்க. இப்ப என்னத்தடா யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க அண்ணாமலை கேட்க, இல்லப்பா முத்து சொல்ற மாதிரி அவன் எனக்கும் முத்துவுக்கும் பிரச்சனை ஏற்படுத்த வந்த மாதிரி தெரியலையே, ஆனா இடையில ஏதோ ஒண்ணு நடந்திருக்குமோன்னு எங்க முத்து சொல்ற மாதிரி தான் எனக்கும் தோணுதுன்னு சொல்ல, என்னடா சொல்ற அப்படின்னு உடனே எங்க விஜயாவை பார்த்து கேக்குறாங்க. விஜயா கேட்ட உடனே அதுக்கு மனோஜ் சொல்றாங்க, ஆமாமா அவன் என்ன எதுக்கு பழி வாங்குறதுக்காக வந்தானா, இதுக்கு ஏற்கனவே ரெண்டு தடவை லெட்ரு கொடுத்துருக்கான். அதுவும் இல்லாம அவன் என்னைய பழி வாங்குற மாதிரி தானே அந்த லெட்டர்லையும் எழுதியிருந்தான். ஆனா இப்போ திடீர்னு முத்துவையும் கை காட்டி விட்டுட்டு போயிருக்கான். அப்போ முத்துவோட போட்டோவை காட்டினது பிறகுதான் எப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்கான்றது நல்லாவே தெரியுது அப்படின்னு மனோஜும் மண்டையில அப்பதான் புரியுது. நீங்க ரோஹிணியும் பாக்குறாங்க. ஏன் ரோஹிணி, ஏன் நமக்குள்ள இவனை இவன் ஏற்கனவே பார்த்துருப்போமா, இல்ல நம்மளால இவனுக்கு எதுவும் பிரச்சனை வந்திருக்குமா, அதனால பழி வாங்கணுங்கிறதுக்காக அந்த லெட்டர் கொண்டு வந்து கொடுத்துருப்பானா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இங்க வந்துட்டு கிளம்பவும் ஆரம்பிக்குது. உடனே இங்க முத்து என்ன பண்றாங்கன்னா அதை எடுத்துட்டு போய் அங்க இருக்கிறவங்கள்ட்ட கேக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இவர் இங்க வருவாரா அப்படின்னு சொல்லி கேட்க யாருன்னு தெரியல, இன்னைக்குதான் புதுசா வந்தாருன்னு சொல்லிடுறாங்க. இங்க வந்து அதை எல்லார்கிட்டையும் சொல்ல, இப்போ நல்லாவே தெரியுது முத்து, அவன் கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இங்க வந்திருக்கான்றது தெரியுது. ஆனா திடீர்னு உன் பேரை யூஸ் பண்ணிட்டு போயிருக்கான், அதுதான் உண்மை. ஆனா அவன் ஏன் வந்தான், எதுக்காக இங்க மனோஜுக்கு லெட்டர் கொடுத்தான்றது இப்ப வரைக்கும் தெரியலன்னு சொல்ல, இங்கே உடனே அண்ணாமலை பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமான்னு கேக்குறாங்க. அதுக்கு ஸ்ருதியும் ஆமா, நம்ம தேவையில்லாம நம்ம மனசுல போட்டு இதெல்லாம் குழப்பிட்டு இருக்கதை விட்டுட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்களே கண்டுபிடிச்சு தோலை உரிக்கிறதுல அவன் எல்லா உண்மையும் சொல்லிடுவான், நம்ம இதுக்காக இதுக்கெல்லாம் பயப்படணும்னு சொல்ல, போலீஸ் கம்ப்ளைண்ட் இந்த விஷயத்துக்கு இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் யாரும் போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போவாங்களான்னு சொல்ல, இப்படி சொன்ன ரோஹிணியை பார்த்துட்டு உடனே எங்க முத்து கேக்குறாங்க, ஏன் பார்லரம்மா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் மனோஜுக்காக என்கிட்ட வந்து அவ்வளோ பேச்சு பேசினேன், இப்போ என்னடானா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்றேன், இதுல என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு எதுவுமே புரியல. ஒருவேளை உனக்கு அவனை தெரியுமா, இல்ல உன்னை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் எங்க மனோஜுக்கு லெட்டர் கொடுத்துட்டு இருக்கானா முத்து உடனே கேட்கும்போது இங்க அப்படியே விழிப்பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க ரோஹிணி. ரோஹிணியால ஒரு வார்த்தை கூட இங்க முத்துக்கிட்டையோ குடும்பத்துல இருக்க மத்தவங்க கிட்டயோ அதுக்கான பதிலை சொல்ல முடியாம தவிச்சு நின்றுட்டு இருக்கேன். இங்க மனோஜ் சொல்றாங்க, எங்க ஸ்ருதி சொல்றதுதான் சரி, எனக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னா கண்டிப்பா அவனை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தா மட்டும்தான் ஏன் எதுக்காக பண்ணான்ற விஷயமும் நமக்கு தெரிய வரும். பேசாம ஸ்ருதி சொல்ற மாதிரி நம்ம வந்துட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்னு சொல்ல, சரி வா போகலான்னு சொல்லி ரவி வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா மனோஜை கூட்டிட்டு போவேன், டி முத்து நீயும் வாடான்னு சொல்றாங்க. இவனுக்கு தான் என் மேல கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லையே, அப்படி இருக்கப்போ இவனுக்காக நான் எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்ல, டேய் வாடா முத்து, இதெல்லாம் பிரச்சனை பண்றதுக்கான நேரம் இல்ல, குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைனா எல்லாரும் துணையா நிக்கிறது தானே குடும்பம், வாடா முத்துன்னு சொல்லி இங்க ரவி வந்து கம்பல் பண்ணி நம்ம முத்துவையும் கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. அங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அதுக்கு பிறகு இங்க இருக்க ரோஹிணியை பார்த்துட்டு மீனா நின்றுட்டே இருக்காங்க. ஏன்னா ரோஹிணியுடைய மொழியும் சரியில்லை, அவங்க நடவடிக்கை பேச்சு இது எல்லாமே வித்தியாசமா இருக்கிறத இங்க நம்ம மீனா கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் ஸ்ருதிக்கிட்டேயும் சொல்கிறாங்க. ஆமாங்க மீனா, நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். எப்போதும் மனோஜை முத்து திட்டினாரு அப்படின்னா முதல்ல வந்து சண்டைக்கு நிற்கிறது நம்ம ரோஹிணியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ எல்லாரும் சேர்ந்து எவ்வளவோ திட்டுறோம் அசிங்கப்படுத்தினாலும் சரி, அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையில சிக்கி தவிக்கிற மாதிரி இல்லை ரியாக்ஷன் கொடுத்துட்டு நிற்கிறாங்க. என்ன ஏதுன்னு நமக்கு எதுவுமே புரியலையேன்னு இங்கே வந்து நம்ம ஸ்ருதியும் சொல்ல, விடுங்க பார்த்துக்கலாம், நம்ம திரும்ப இதை பற்றி கேட்க போய் அப்புறம் அவங்க நம்ம கிட்ட பிரச்சனை பண்ண வருவாங்க, எதுக்குனுங்க நமக்கு வேணும் வம்பு, போனவங்க அவரை கண்டுபிடிச்சிட்டா போதும் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம மீனாவும் சொல்லிட்டு இருக்க, எங்கே நம்ம மாட்டிப்போமோன்ற பயத்துல தான் இங்கே ரோஹிணி அப்படியே வீட்டுக்குள்ளே கூட வர முடியாம தெரு முனையில நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க.